ஐய்யப்பன் ஸ்வாமி கனவில் வந்தால் என்ன பலன்? ஐய்யப்பன் ஸ்வாமி கனவிலோ அல்லது தியானத்திலோ தோன்றினால் அதனால் என்ன நல்ல நிகழ்வுகள் அல்லது ஆசியை பெற முடியும் என்பது பற்றி இப்போது தெரிந்து கொள்ளலாம். ஐய்யப்பன் ஸ்வாமி கனவில் வந்தால் பொதுவாக அது ஒரு நன்மையான சுட்டுரையாக கருதப்படுகிறது. அதுவே இறைவன் ஆதரவு, பாதுகாப்பு அல்லது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு ஒரு அறிகுறி என நம்பப்படுகிறது. சிலர் இது வாழ்க்கையில் மன அமைதி, பிரச்சனைகளுக்கு தீர்வு அல்லது பொருளாதார வளங்கள் கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். பக்தர்களின் கனவுகள் அவற்றை ஒரு ஆன்மீக அனுபவமாக, வழிகாட்டலாக அல்லது அவர்களின் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரப்போகின்றன என்று உணர்வதற்கு வழிகாட்டும் என்று எண்ணுகிறார்கள். ஐய்யப்பன் சுவாமி ஆவிகளிடமிருந்தும் உங்களை காப்பாற்றுவது போல கனவு வந்தால் என்ன நடக்கும் என்றால், ஐய்யப்பன் சுவாமி உங்கள் அருகில் இருப்பதாகவும் அவர் ஆவிகளாகவும் உங்கள் வாழ்க்கையில் உதவ விரும்புகிறார்கள் எனும் ஒரு நம்பிக்கையை ஊட்டி கேட்கப்படும் கேள்வியாகும். இதை புரிந்து கொள்ள இது ஒரு வகையான ஆன்மீக சுற்றுரையாகவே பார்க்கப்படுகிறது. ஆவிகள் அல்லது இறைவனின் ஆவிகள் ஒரு பக்தரை பாதுகாக்கும் போது அது அவரது உடல், மனம் மற்றும் ஆன்மா மீது ஆன்மீக வலிமையை வழங்கும். இது ஒரு தெய்வீக ரீலின்ஸின் வழியாக பாதிப்பு அல்லது துன்பம் யாரிடமிருந்தும் வரும் முன் அந்த ஆவிகள் அதை தடுக்கின்றனர் என்று நம்பப்படுகிறது. இந்த கனவு என்பது ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. அது இறைவன் அல்லது அவரின் ஆவிகள் உங்கள் அருகில் இருப்பதாக உணர்த்துவது மற்றும் உங்களுக்கு அனுகூலமான மாற்றங்கள், பாதுகாப்பு அல்லது ஆன்மீக முன்னேற்றம் வரும் என்று கூறப்படுகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவில் கனவில் வந்தால் அது உங்கள் ஆன்மீக வாழ்க்கையில் புதிய முன்னேற்றத்தை அல்லது அறிவை அடைவதற்கான அறிகுறியாகும். கடவுளின் வருகை நீங்கள் எதிர்கொள்கிற மன அழுத்தம், பிரச்சனைகள் அல்லது தடைகள் குறித்து அவர் உங்களை பாதுகாத்து அருளுவதை குறிக்கிறது. அது கடவுளின் ஆசீர்வாதமாக கருதப்படுகிறது. உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் மற்றும் அதிர்ஷ்டம் வந்து சேரும் என நம்பப்படுகிறது. நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. இது போன்ற கனவுகள் நம்பிக்கையையும் ஆன்மீக முன்னேற்றத்தையும் ஊக்குவிக்கின்றன. ஐய்யப்பன் சுவாமி மலையில் இருப்பது போல கனவு கண்டால் பொதுவாக ஒரு ஆன்மீக உணர்வு அல்லது உயர்ந்த நிலையை அடைய முற்பட்ட ஒரு அறிகுறியாக கருதப்படுகிறது. மலை என்பது தெய்வீகத்தின் மேம்பாடு, அமைதி மற்றும் ஒற்றுமை ஆகியவற்றை குறிக்கும் சில பண்புகள் கொண்ட ஒரு பொருள். மலை பொழுதில் இருப்பது ஒரு பயணத்தை குறிக்கலாம். இது வாழ்க்கையில் தடைகளை கடக்க, பெரும் சவால்களை தவிர்க்க அல்லது புதிய உயரங்களை அடைய ஒரு அழைப்பு என்றும் கருதப்படலாம். மலை என்பது அடைந்த இடம் மட்டுமின்றி பாதுகாப்பு மற்றும் உறுதியான நிலைதான். மலையின் கனவு உங்களுக்கான பாதுகாப்பு, ஆரோக்கியம் மற்றும் தீங்குகளிலிருந்து மாறுபட்ட பாதுகாப்பை குறிக்கலாம். மலை என்பது பரிசுத்தமான இடமாக எண்ணப்படுகிறது. கனவில் மலையில் இருப்பது இறைவனின் அருள் மற்றும் ஆவிகளின் அருகில் இருப்பதாகவும் தெய்வீக சக்தி நமக்கு அருகில் இருப்பதை உணர்த்துவதாகவும் இருக்கலாம். இது போன்ற தகவல்களை பெற எங்கள் Pothunalam யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.